சூப்பரா இருக்கேன். பாத்திருக்கியா மாட்டு ட்ரெஸ் எல்லாம் பாத்திருக்கியா இல்லையா?
அனௌன்ஸ் பண்றாங்க, வண்டியில யாரும் முன்னாடி போகாதீங்க பைக்லன்னு சொல்றாங்க.
அப்படித்தான் சொல்லுவாங்க, ரூல்ஸ் போடதான் செய்வாங்க.
சரி அப்படிங்கிறா.
பிரேக் the rules போகணும் மாப்ள. ஐயோ மாடு யூடியூப் சேனல்ல வந்து சார் நீங்க தானே விழுந்தது, உங்க மூஞ்சில எங்க அடிபட்டுச்சு, மாடு எங்க மிதிச்சுது, எப்படி ஏத்துச்சுன்னு கேட்பாங்க. ஜாலியா என்ட்ரி கொடுத்துடலாம், வேர்ல்டு ஃபேமஸ் ஆயிருவேன்.
ஏண்டா டேய், எனக்குன்னே வருவீங்களாடா? ஏன்ட்ட சரசம் பண்றக்கே ஓட்டாப்பே உங்களை பெற்று விடுறாங்களா? ஏன்டா அப்படி பட்டத்திலே வந்து பஞ்சு பண்றீங்க?
பல்ல பார்க்கல மாறாளா?
புது புது ஓட்டாளியே கிளம்புறங்கிருக்காங்க அவ்வளோ இன்னைக்கு. புது புது ஓட்டாளியா இன்னைக்கு கிளம்புறங்கிருக்கீங்களே.
இது என்ன சரி சொல்லும்.
ஓட்டுங்கண்ணே ஓட்டுங்கண்ணே.
சீட்டு வாங்குறவங்க 10 வண்டியும் பூட்டியாச்சான்னு கேட்டு வருஷப்படி சீட்டு வாங்கிட்டு வாங்க.
இல்ல அவங்க
அண்ணே அண்ணே ஒரு தடவை இங்கே சொல்லிக்கங்க.
ரெண்டு மாடும் கமிட்டில உள்ளூர் மாடு எல்லா மாட்டையும் இடைஞ்சல் பண்ணி
அண்ணே வசந்தானே, நீங்களே இப்படி சொன்னா பண்ணி இதுவே ஒரு பழைய பஞ்சாயத்து வருதுனே.
கண்டுபிடி பஞ்சாயத்துல எதுவுமே சங்கம் சொல்லுமா?
எல்லாம் சங்கம் தானே.
3 சோழபுரம் 4 நெற்புகப்பட்டி கிருத்திகா கார்த்தி, 5 சிவகங்கை மாவட்டம் கருதுப்பட்டி பாண்டிச்சேரி நினைவாக மதுரை பாண்டிமணி,
அண்ணே சரி ஓகே.
6 நெற்புகப்பட்டி நல்லப்புத்தேவர் நினைவாக சாமியார்பட்டி புல்லட்டி, 7 கீரணிப்பட்டி ஐயனார் துணை நத்தவேலியம்மன், 8 அரிமளம் சேத்துமேல் செல்லையினா நெற்புகப்பட்டி தேஜாஸ்ரீ, 9வதாக நெற்புகப்பட்டி வர்ஷினி நந்தகுமார், 10வதாக நெற்புகப்பட்டி பிரபா மாலைகண்டன் வெள்ளைய கோனார். 10 வண்டி உரிமையாளரும் பரிசப்படி போட்டிருக்கீங்க.
நீ கூட புடிச்சுடா பாட்டியா.
டூ வீலர் எல்லாம் போகட்டும்,
முடிங்க.
டூ வீலர் பூரா முன்னாடி போயிருங்க.
போட்டு.
அண்ணே
அண்ணே முதல் மாடு கொத்தமங்கலம் சேத்துமேல் செல்லையனார்.
முத மாடு நீங்க வச்சுருங்க, அவங்க பின்னாடி விட்டு பிடிக்கிறா.
பின்னாடி வச்சு கூட்டுறாங்களா? சரி சரி. 10 வண்டி இருக்கான்னு பாத்துட்டு எல்லா வண்டியும் பூட்டியாச்சான்னு கேட்டு சீட்டு வாங்கிட்டாங்க. அண்ணே இந்த பின்னாடி வர வேணாம் நிப்பாட்டுங்க, பின்னாடி வர வேணாம் நிப்பாட்டுங்க.
போட்டு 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 அண்ணே போட்டுமே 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 போட்டுமே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
அண்ணே மொத மாடை விட்டுருவோம், மொத மாடை விட்டுருவோம். அண்ணே மொத மாடை விட்டுருங்க.
அந்த நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார்.
ஆஹா இல்லை இல்லை அப்படியே பாடுங்க, சும்மா அப்படியே பாடுங்க.
2 மணி பந்தயத்திலே 1 அல்ல 2 அல்ல 10 வண்டிகள் 10 வண்டிகள்.
களத்துக்கு கண்டு போடு ஓடுன்னு போட்டு போய்கிட்டு இருக்காங்களே. மெதுவானே மெதுவானே மாடு வரட்டும்ண்ணே. கோட்டை என்ன மாடை பாருங்க. மெதுவானே மெதுவானே மெதுவாக போட்டேன் மெதுவாக போட்டேன் மெதுவாக போட்டேனே. எதுவும் பண்ண முடியாதுண்ணே.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற சிறிய மாட்டு 2 பல் கட்டு பந்தயத்திலே 1 அல்ல 2 அல்ல.
அண்ணே மாடு விழுந்துருச்சுண்ணே. கோட்டை என்ன மாடு போச்சு. கோட்டை என்ன மாடு விழுந்துருச்சுண்ணே. அண்ணே வலது கோரமாண்ணே, வலது கோரமாண்ணே. அண்ணே அப்படியே பாடிக்கங்கண்ணே, அப்படியே பாடுங்க, அப்படியே பாடுங்க. ஓரம் பாடுங்க. 4 போயிருக்கா? அதான் ஒன்று வருது. 6. அண்ணே டூ வீலர் விலைக்குண்ணே, பின்னாடி ஒரு மாடு வருது வரண்ணே. இதில் போயிரும்ண்ணே. மாடை மாற்றி வச்சு விட்றாங்க. இந்த இது வரட்டும், அவ்வளோதான். போட்டோம்ண்ணே, போங்க போட்டோமோ போட்டேனே. வரட்டி பிடிங்கண்ணே அந்த மாடை.
மாடு வருது. ரைட்டு கட் பண்ணி எடுங்க. மெதுவானே மெதுவானே, அவ்வளோதானே. மாடு பக்கத்துலேயே போட்டோம்.
நெற்புகப்பட்டி நல்லப்பத்தேவர் நினைவாக சாமியார்பட்டி பிள்ளத்தி வெல்டிங் ஒர்க். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம். அண்ணே டூ வீலர்லாம் வந்துருங்க, டூ வீலர்லாம் வாங்க. மச்சான். ஒன்றல்ல இரண்டல்ல மொத்தம் 10 வண்டிகளிலே 2 வண்டிகள் தனியாக. முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டியை சேர்ந்த பிரபா தில்லை நாயகி முதலாவதாக. இரண்டாவது இடத்தை பிடிப்பதற்கு கருத்துப்பட்டியை சேர்ந்த பாண்டி சேர்ந்த நினைவாக இளையராஜா. மூன்றாவது இடத்தை பிடிப்பதற்கு கடுமையான போராட்டத்திற்கு பிறகு மூன்றாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்லையினா நெற்புகப்பட்டியை சேர்ந்த தேசாட்சி. நான்காவதாக நெற்புகப்பட்டி எஸ்பி நல்லப்பத்தேவர் நினைவாக சாமியார்பட்டி பிள்ளத்தி வெல்டிங் ஒர்க்.
அப்படியே போட்டோம், அப்படியே போட்டோம்.
நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற இரண்டு பொருட்கள் பந்தயத்திலே ஒன்றல்ல இரண்டல்ல. அண்ணே இந்த முதல் ரெண்டாம் அடுப்பு டூ வீலர் வரியெல்லாம் என்ன சொல்றீங்க? வந்துருங்க வந்துருங்க, எந்த பைக் வரல வந்துருங்க, பின்னாடி வந்துருங்க. இந்த பின்னாடி இன்னொரு பைக்
ஏய் போச்சு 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 போச்சு. அண்ணே வந்துருங்கண்ணே, அண்ணே கொஞ்சம் வாங்கண்ணே, கொஞ்சம் வாங்கண்ணே, அண்ணே கொஞ்சம் வாங்கண்ணே, மாடுண்ணே.
பூரா டூ வீலர் பூரா முன்னாடி போ போக போக. பிரபா முதலாவதாக நெற்புகப்பட்டி பிரபா தில்லை நாயகி மெய்யப்பன் வர்ஷினி நந்தகுமார். முதல் பரிசை பெறுவதற்கு நெற்புகப்பட்டியை சேர்ந்த பிரபா தில்லை நாயகி மெய்யப்பன். ரோட்ல மாட்டேன் பிரைஸ் ரோட்ல இல்லைங்கடா. இரண்டாவது பரிசை பெறுவதற்கு கருத்துப்பட்டி பாண்டிச்சேர்வி நினைவாக இளையராஜா.
மெதுவானே மெதுவானே
மூன்றாவது பரிசை பெறுவதற்கு அரிமளம் சேத்துமேல் செல்லையினார் நெற்புகப்பட்டி தேசாஸ்ரீ. ஒன்றல்ல இரண்டல்ல மொத்த 10 வண்டிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றார். சிறிய மாடு 2 பரிசு பந்தயத்திலே முதல் பரிசை பெறுவதற்கு பிரபா தில்லை நாயகி நெற்புகப்பட்டி. பாலம் பாலம் பிரபா தில்லை நாயகி முதலாவதாக நடந்து கொண்டிருக்கின்றார். தை திருநாள் தமிழர் திருநாளை முன்னிட்டு நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற அந்த மாமர பிள்ளை பைக்கு சதீஷ் வாடாங்க. தில்லை நாயகி போட்டு போட்டு பொடி வந்துட்டா பாரு, போட்ட போய் திரும்பிக்க. பத்து கொடி வந்துச்சு உள்ள போடா. கொடை கொண்டு வர நாயக்குள்ள போடு. பத்து கொடி வந்துச்சு. யார் முடியாது மாட்டை யாரும் முடிக்க கூடாது சொல்லுது. ஏ திருப்புறா இதுல போட, இன்னும் போட. அட போட தம்பி போடா. அதுக்குள்ள கொடி இதுல போய் அதுல சுத்திக்கலாம். ஒரு ஆள் பிடிச்சிக்க.
மெதுவானே மெதுவானே.
ஏ அந்த பக்கம் போடா. அட எந்த பக்கம்? நாங்க வர்றோம்ல வா, நாங்க வர்றோம்ல வா. மெதுவா மெதுவா அப்படியே.
அண்ணே நீ இப்படியே வண்டி எங்கிட்ட திருப்பிக்கணே.
முதலாவதாக நெருப்புப்பட்டியை சேர்ந்த பிரபா பிள்ளை நாயகி.
நீ வண்டியை லைட்டாக ஓரம் கட்டிக்கிங்க.
மெதுவா, அவசரம் இல்ல, மெதுவா. ரெண்டு பேரும் கொண்டு வாங்க, அவசரம் இல்ல, யாரும் சப்போர்ட் பண்ணக்கூடாது. போட்டா. ஏய் மெதுவா மெதுவா போ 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 வேன் போ. போட்டா போட்டா. நான்காவதாக நெற்புகப்பட்டியை சேர்ந்த யாரும் சப்போர்ட் பண்ணாதீங்க. யாரும் விளைச்சுட்ட
இதே குடி அந்த இப்படியே இப்படியே ரவுண்டு. ஆ இப்படியே சுற்றி அப்படியே போகணும், அவ்வளோதான். விளைங்க விளைங்க. மாடு அதில் தான் போகும். மாடு அதில் தான் ப்ரோ போகும். மாடு அதில் தான் போகும். அவர் போகிறதுலேயும் போகும். அண்ணே அப்படியே உள்ளே போங்க. உள்ள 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 உள்ள. நாலாவது, இது அஞ்சாவது. அஞ்சு வண்டி, இது அஞ்சு வண்டி. இதில் சேர்த்து அஞ்சு. ஆ அது நாலாவது.
உள்ள போங்க, உள்ள போங்க, உள்ள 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 போங்க. ஆறாவது வண்டி போய் திரும்புங்க, போங்க போங்க. வரட்டும் வரட்டும், அந்த வண்டி திரும்பிடுச்சுன்னா அண்ணே அதை எடுத்து மட்டும் விடுங்கண்ணே, வீட்டுக்கு போறேன் ஞாபகத்தில் வந்துடும். அண்ணே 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 இங்கிட்டு உள்ள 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 போடுனே. வீட்டுக்கு போறேன் ஞாபகத்தில் நல்லா வரும்.
போட்டேனே.
ஆறாவது மாடு வந்துகிட்டே இருங்க. போக மாட்டேங்குதுல்ல. ரைட் எடுத்துக்கணே, ரைட் எடுத்துக்கணே.
அடிக்காதடா டேய், பாவம்டா, ஏன்டா?
ஏப்பு கிடைக்கும் போது வச்சுக்கணும். எய்த்தாப்புல மாடு அங்கே வருங்க.
ஆ பாரு.
எய்த்தாப்புல ஒத்த மாடு. ஏய் பாத்துனே பாத்துனே. போட்டுமே ரைட்டில் மாறிக்கங்க. இந்த மாடு வலது பக்கமே போதும். இங்கிட்டு போனால் அந்த மாடு விடாதேனே, இங்கிட்டு போனால் அந்த மாடு விடாது.
ஐயோ, என்ன நம்மள அலக்கழிக்கிறிய?
போச்சு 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 போச்சு. எடுத்து விடுங்கண்ணே. போயிருங்கண்ணே போயிருங்கண்ணே போயிருங்கண்ணே.
மொதல் மாடு தனியாக போய்கிட்டு போலானே. அண்ணே கொஞ்சம் விளையாண்ணே, கொஞ்சம் விளையாண்ணே, கொஞ்சம் விளையாண்ணே. மெதுவானே அண்ணே, மெதுவா மெதுவா மெதுவா
மாவட்டம் அவங்க வாட்டுக்கு பத்து போவாங்க.
போட்டுனே. மொதல் மாடு போயிட்டு வருவோம்.
முதல் பரிசை பெறுவதற்கு முதலில் கொடி எடுத்து முதல் பரிசை பெறுவதற்கு இரண்டாவது பரிசை பெறுவதற்கு அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனா.
அண்ணே கொஞ்சம் விளையாண்ணே. மெதுவானே மெதுவானே மெதுவானே, மெதுவாக போட்டுறேன், மெதுவாக போட்டுறேன். அப்படியே வலது பக்கம் ஓரமாக வச்சுக்கண்ணே, அப்படியே போட்டுருங்க. பரவாயில்லைண்ணே, பொடி குட்டியாக இருந்துட்டு வந்துருச்சானே. இல்லை இல்லை போட்டோம், அவ்வளோதான், எழுக தானே, பார்த்துக்குறோம். மெதுவானே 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 மெதுவானே. வர்றது கண்ணுக்குட்டினே, வர்றது கண்ணுக்குட்டி மாடா எல்லாம் போயிருக்கே பார்த்து நம்ம பக்கம் வர்றாப்புல.
அந்த மூணாம் மாட்டுல சைடுல வரலாம் நின்று சப்போர்ட் பண்ணா பரிசு கொடுக்க மாட்டேன். மூணாம் பைக்கில சப்போர்ட் பண்ணா பரிசு கொடுக்க மாட்டேன்.
அதான் வந்துருச்சு.
நடந்து முடிந்த இரண்டு பல் சென்று பந்தயத்திலே
சரி வாங்க போவோம். போங்க. வீடியோ வீடியோ
மாடு சிவகங்கை மாவட்டம் நெற்புவப்பட்டியை சேர்ந்த பிரபா தில்லை நாயகி. இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார், நெற்புவப்பட்டியை சேர்ந்த தேசாஸ்ரீ.
ஒன்றும் இல்லை, ஒன்றும் உட்காருங்க உட்காருங்க. ஆ போடுறேன்.
போட்ட போட்டு போட்டு கீழே போட்டு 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 6 பரிசு இருக்கு. மூணாம் மாடு இரண்டாவதாக அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார், நெற்புவப்பட்டியை சேர்ந்த தேசாஸ்திரி.
அண்ணே மாடு நம்ம உட்காமே.
எதையும் முடிஞ்சு மூன்றாவது இடத்தை பிடித்த மாட்டில் இருமையால அரிமளம் சேத்துமேல் செல்ல ஐயனார். 6 பரிசு இருக்கு.
ரெண்டு மாடுமே ஒரே ஒரே ஆள் விட்டு. 2 3 2 பேரும் ஒரே ஆள் விட்டு.
கொத்தமங்கலம் கொத்தமங்கலம் சேத்துமேல் செல்ல ஐயனார்.
வாங்க போவோம். மாடு தெரியாத. ஆ ரெண்டு ரெண்டு பேரையும் 3 பேரையும் போயிடுச்சு.
அதுபடி அதுபடி
6 பேர் சார். யார் வரா? ஆ போட்டு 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 போங்க. பைக்கை தான் உள்ள வச்சுக்கோங்க. நீ எடுங்க நீ. அண்ணே மெதுவானே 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 மாடு நடக்குது. மெதுவானே மெதுவானே அண்ணே போட்டு போட்டு போடும். மெதுவா.
நெற்புவப்பட்டி சாமியார்பட்டி வெல்டிங் போர்டு ஆறாவது மாடு அங்கே பின்னாடி வருது ஒண்ணு.
போட்டேன் போட்டேன் போனே போட்டேனே போட்டு போட்டு நீங்கள் போங்க.
ஐந்தாவதாக
இல்லை இல்லை, 7 7, இது 7, இது 7.
இல்ல முடிஞ்சு. 7.
வாங்க வாங்க அண்ணே.